அமைச்சர் உதயநிதியின் சொந்த தொகுதியான சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் பல இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்து காணப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. முரளி, தற்போது உதயநிதியின் தொகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பழுதடைந்து காணப்படுகிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலவரம் என்ன, விரிவா சொல்லுங்க.
வணக்கம். சென்னையில் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் என்பது பழுதடைந்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சேப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தொகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த ராஜாஜி, அதாவது வாலாஜா சாலை முழுவதுமாக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்கின்றது. அதற்கு பக்கத்திலேயே தமிழ்நாடு சுற்றுலா தலம் டூரிசம் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது. அதற்கு பக்கத்திலேயே காவல், அதாவது உதவி ஆணையர் ஏசி ஆபீஸ் காவல் நிலையம் இருக்கின்றது. இது போன்ற ஒரு பிரதான சாலையில் 20க்கும் மேற்பட்ட ஒரு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் கீழே தொங்கியவாறே இருக்கின்றது. அதிலும் சென்னையில் கடந்த ஒரு 3 காவல் ஆணையருக்கு முன்பாக AK Viswanathan என்பவர் காவல் ஆணையராக இருந்தார். அவர் முந்தைய இருந்த பொழுது லட்சக்கணக்கான சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை மூன்றாவது கண் என்கிற தலைப்பில் நிறுவி சென்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக காவல் ஆணையர் AK Viswanathan சென்ற பிறகு மகேஷ்குமார் அகர்வால் காவல் ஆணையராக பொறுப்பேற்றார். அதற்கு அடுத்தபடியாக சந்தீப் ராய் ரத்தோர் மற்றும் தற்பொழுது டிஜிபியா இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால், தற்பொழுது ஏ அருண் ஆகியோர் இருக்கின்றார்கள். இது போன்ற 3-4 காவல் ஆணையர்கள் தற்பொழுது மாறி இருக்கிறார்கள். இந்த நிலையில் உதயநிதி தொகுதியில் இது போன்ற ஒரு பிரதான சாலை, அதாவது அரசு அலுவலகம் இருக்கின்றது, அதே போன்று மருத்துவமனை, பிரதான ஒரு மருத்துவமனை இருக்கின்றது. இது போன்ற ஒரு இடங்களில் இந்த பிரதான சாலையில் இந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் கீழே தொங்கியவாறே காட்சியளிக்கிறது. மேலும் கடந்த மாதம் 31ஆம் தேதி தான் இந்த சாலையில் ஃபார்முலா 4 என்கிற கார் பந்தயமானது நடைபெற்றது. இந்த கார் பந்தயத்தின் பொழுது இந்த சாலை முழுவதுமாகவே மாற்றம் செய்யப்பட்டு பல்வேறு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்திருக்கிறது. இதுவரை இந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுது பார்க்கப்படவில்லை. அதே போன்று சென்னையில் பல இடங்களில் இது போன்ற சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்துதான் காணப்படுகிறது. குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பெரிதும் உதவியாக இருப்பது இந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள். அதுவே இந்த பிரதான சாலையில் முழுவதுமாகவே பழுதடைந்துதான் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு லட்சக்கணக்கில் இதற்காக நிதி பெறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை சார்பிலிருந்தும் சரி, அதே போன்று முதலமைச்சர் நிதியிலிருந்தும் இது போன்ற ஒரு செலவுக்காக இந்த சிசிடிவி கண்காணிப்பு சரி செய்வதற்காகவும் ஒரு சில தொகை ஒதுக்கப்படுகிறது. அந்த தொகையெல்லாம் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாகவே இந்த பகுதி முழுவதுமாகவே சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த சாலையில் பார்த்தோம் என்றால் சிசிடிவி கேமராக்கள் கீழே பார்த்தவாறே தொங்கி கிடக்கின்றது. மேலும் இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு முழு தகவல்கள் சென்றிருக்கிறது. ஆனால் இதுவரை அவர்கள் சரி செய்யவில்லை. இந்த ஃபார்முலா 4 ரேஸ் பந்தயம் பார்த்தோம் என்றால் கடந்த மாதம் 31ஆம் தேதி நடைபெற்று இன்று 25 தேதி ஆகிறது. இதுவரை இந்த கேமராக்களை சரி செய்யாமல் தான் சூழ்நிலை தான் ஏற்கின்றது. மேலும் இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தகவல் சென்றிருக்கிறது. இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் பழுதடைந்து தான் இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி முரளி.